முருகாச்சரணம். அம்பிகையை அர்ச்சிப்பதில் ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் அவளை வேத வடிவாக கூறும்போது அவள் மூல மந்திராத்மிகா, அவள் விஞ்ஞான கனரூபிணி, வேத வேத்யா, வேத ஜனனி, சாஸ்திரசாரா, சந்தசாரா, மகாமந்திரியா, ஆத்ம வித்யா, மகாவித்யா, ஞான விக்கிரகா என்றெல்லாம் பல பெயர்கள் இட்டு அழைக்கிறது. அதே நம்ம அருணகிரிநாதர் சொல்லும்போது அம்பிகை வேத பரம்பரை, அவள் ஞான வடிவி, அவள் ஞானா விபூஷணி, வேத புராணம் விளம்பி, வேதம் நின்று மணம் கமிழ் அபிராமி, வேதாகம கலை ரூபாள், நலமேர் மறைக்கரிய இளையோள், சந்த வேத ரூபி, வெகுவித ஆகம சொரூபி, காமதந்திர லீலா, வாமதந்திர நூல் ஆய்வாள், சகலாகம நூல் அறியா பரதேவதையாள் என்றெல்லாம் பலப்பட கூறி அம்பிகை வேத ஸ்வரூபம், வேதமே அம்பிகையின் ஸ்வரூபம் என்று கூறுகிறார். முருகாச்சரணம்.